உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருமே இப்பொழுது புரட்டாசி மாதத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். 17/9/2024 முதல் 17/10/2024 வரை இந்த புரட்டாசி மாதம் சூரியன் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தை கன்னியா மாதம் என்றும் அழைக்கப்படுவதுண்டு. இந்த புரட்டாசி மாதத்தை எடுத்துக்கொண்டால் ஆன்மீக ஆர்வலர்கள் முழுவதுமே கோலாகலம் என்றுதான் நாம் அழைக்க வேண்டும். குறிப்பாக ஸ்ரீனிவாசா கோவிந்தா என்ற பாடல் ஒலிக்காத வீடுகளே இல்லை என்று சொல்லலாம். புரட்டாசி மாதம் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஒவ்வொரு பெருமாள் கோயிலும் மிகவும் கோலாகலமாக விழாக்காலம் கொண்டிருப்பதை நாம் எளிதாக பார்க்க முடியும். பெருமாளை வழிபடக்கூடிய பக்தர்கள் அந்த நாட்களில் விரதமிருந்து இவர்களது பிரார்த்தனைகளை முன்வைக்கிறார்கள். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசையைத்தான் மாலையபட்ச அமாவாசை என்று பிரத்யேகமாக முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடைபெறுகிறது. அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை, மேலும் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி விஜயதசமியும் கொண்டாடப்படுகிறது. இந்த கிரக நிலைகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் செய்ய போகிறது என்ற பலனை மேலோட்டமாக பலன்களாக மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளாமல் சுவாரஸ்யமாகவும் பலன்களை இப்பொழுது நாம் மிகவும் விளக்கமாக காண இருக்கிறோம். கும்பராசிக்கு பலன் சொல்வதற்கு நான் வெகு நேரமாக காத்திருக்கிறேன். இதன் காரணம், கும்பராசிக்காரர்கள் ராசியில் சனி, ஜென்ம ராசியில் சனி, இது ஏழரை சனி. இதனால் எனக்கு என்னென்ன கஷ்டம் என்று வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் என்று இவர்கள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு என்பது இவர்களுக்கு அர்த்தாஷ்டம குரு ஜோதிடத்தில், அதாவது அஷ்டம சனியில் பாதி அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம குருவில் பாதி இவர்களுக்கு அர்த்தாஷ்டம குரு. ஒரு நேரத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மை தாக்கினால் எவ்வாறு இருக்கும் என்பது போன்ற பலன்களை இவர்கள் இது நாள் வரை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இவர்களுக்கு குரு வக்ரம் என்பது இந்த அர்த்தாஷ்டம குருவின் வக்ரம் பின்னோக்கி நகர்வதனால் இந்த நான்காம் இடத்து குருவின் தாக்கம், அதாவது எதிர்மறையான தாக்கம் இவர்களுக்கு விலகுகிறது. இதனால் இவர்களது சுகஸ்தானம் பலமடைகிறது. மேலும் மேலும் இவர்களது வீடு, வாகனம், மனை போன்ற விஷயங்களில் ஒரு அபிவிருத்தியும் ஒரு நல்ல செய்தியும் இவர்களது மாத்துர் வர்க்கத்தின் மூலம் இவர்கள் மேலும் மேன்மை பெற முடியும். இதையும் தவிர இவர்களுக்கு ஜீவனாதிபதி செவ்வாய், அதாவது 10ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் லாபத்தை பார்க்கிறது. மேலும் லாபஸ்தானாதிபதி குரு ஜீவனத்தை பார்க்கிறது. 10ஆம் வீடு என்பது தொழில், 11 லாபம். இந்த பார்வை பரிவர்த்தனை என்பது இவர்களது தொழில் மற்றும் லாபத்தில் முதல் தரமான ராஜயோகத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இங்கு 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் புதன் சூரியன் கூட்டணி என்பதும், பிறகு புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது 5ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியுமாக, பிறகு 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியுமாக, இங்கு 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய சொந்த வீட்டில் சுக்கிரன் ஆட்சியாகி, இந்த சுக்கிரன் புதன் கூட்டணி என்பது 3ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பதனால் இவர்களது தொழில், ஜீவனம், லாபம், பாக்கியம், இவர்களது பூர்வீகம், இவர்களது சுகஸ்தானம், மேலும் இவர்களது வெற்றி ஸ்தானம், இவை அனைத்துமாக சம்பந்தப்படுவதனால் இங்கு குரு என்பவர் அர்த்தாஷ்டம குருவின் வீரியத்தை குறைப்பதனால் இவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம். பல பிரச்சனைகளில் இவர்கள் இதுநாள் வரை இருந்தார்கள். இப்பொழுது படிப்படியாக இந்த பிரச்சனைகளை குறைத்து கொள்ளலாம். பலவிதமான கடன்களை இவர்கள் இப்பொழுது அடைத்து கொள்ளக்கூடிய காலகட்டம். இங்கு புதன் ஆட்சி என்பதும் சுக்கிரன் ஆட்சி என்பதும் இந்த கும்பலக்னத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக வெற்றி கொடி கட்டு என்பதை போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தித்தான் ஆக வேண்டும். இதன் காரணம் இங்கு புதன் பஞ்சமாதிபதி, சுக்கிரன் பாக்யாதிபதி. சொந்த வீடுகளில் இவர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே இவர்கள் நிகரற்ற லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார்கள். 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது என்ற கிரகம் இங்கு குருவின் பார்வையில் வந்து விழுவதனால் இதன் வீரியம் கட்டுப்படுகிறது. பொதுவாக 8ஆம் வீட்டில் சூரியன் அமர்ந்த போதிலும் ஓரளவுக்கு நெருடல்களை கொடுப்பார். இந்த சூரியனும் இங்கு குருவின் பார்வையில் வந்து அமர்கிறார். அதனால் இவர்களுக்கு அந்த 8ஆம் வீட்டிலிருந்து வரக்கூடிய கஷ்டங்கள் இவர்களுக்கு இந்த மாதம் துரத்தாது. இவர்களுக்கு செவ்வாய் என்ற கிரகம் இங்கு 5ஆம் வீட்டில் வந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஜீவனாதிபதி லாபத்தை பார்க்கிறார். அதனால் இவர்களது உத்தியோகம் இவர்களுக்கு கண்டிப்பாக மேன்மையை ஏற்படுத்தும். புதிது புதிதாக இவர்களுக்கு நிறைய ஒப்பந்தங்கள் வரும். அவை வெளியூர்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வரும். அவற்றில் தெளிவான நபர்களை, அதாவது இவர்களுக்கு ஒத்துப்போகக்கூடிய வாடிக்கையாளர்களை இவர்கள்தான் புத்திசாலித்தனமாக தேர்வு செய்து கொள்ள வேண்டும்.
மேலும் இரண்டாம் வீட்டில் ராகு என்ற கிரகம் அமர்ந்திருப்பதனால், இந்த இரண்டாம் வீடு என்பது வாக்குஸ்தானம் என்பதனால் சில நேரங்களில் இவர்கள் வார்த்தைகளை விடும் பொழுது அந்த வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமலும் அதன் மூலம் நம்மை நோக்கி வரக்கூடிய நல்ல நபர்களோ நல்ல விஷயங்களோ நம்மை நோக்கி வராமல் இல்லாத அளவுக்கு இவர்கள் பக்குவமாக பார்த்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு வார்த்தையை பேசுவதற்கு பதிலாக சில பயிற்சிகள் முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இவர்கள் அந்த வார்த்தைகளை பேசாமல் பிறகு பார்த்து கொள்கிறேன் என்று சொல்வது புத்திசாலித்தனம். வயதை அனுசரித்து இரண்டாம் வீட்டு ராகு என்பது கல்வியாக இருந்தாலும் அல்லது இவர்களது பற்களாக இருந்தாலும் சின்ன சின்ன உடல் உபத்திரங்கள் என்பதை கொடுக்கும். இதனை நீங்கள் கவனமாக கையாள்வதன் மூலமும் வியாழக்கிழமைகளில் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் துர்கா வழிபாடு செய்வதன் மூலம் இதன் வீரியத்தை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ளலாம். இந்த ராகு என்ற ஒரு கிரகத்தை தவிர லக்னத்தில் சனி வக்கரம் என்பது இவர்கள் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும் அல்லது மகாவிஷ்ணு வழிபாடு செய்வதும், இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளில் இவர்கள் விரதம் இருப்பதும் இவர்களது பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முற்றுப்புள்ளியை ஏற்படுத்துவதுமாக இருக்கிறது. இவர்களுக்கு பாக்கியஸ்தானமும் லாபஸ்தானமும் இவர்களது சுகஸ்தானமும் இந்த மாதம் நிகரற்ற ஒரு அபிவிருத்தி கொடுப்பதற்கு இந்த சுக்கிரன் புதன் கூட்டணி என்ற கிரகங்களின் மூலம் தயாராக இருப்பதனால் புரட்டாசி மாதத்தை நீங்கள் முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சார்ந்த துறைகளில் மேலும் மேலும் கண்டிப்பாக ஒரு வெற்றியை ஏற்படுத்த முடியும், ஒரு முத்திரை பதிக்க முடியும். கண்டிப்பாக வருமானம் ஒரு நல்ல செய்தியாக உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள்.